ராஜா சொல்றாரு, அவர் எதை வேணாலும் மன்னிப்பாரு, ஆனா இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறத மன்னிக்கவே மாட்டாரு. இதை கேட்டோன்னவே தீபாக்கு ஒரே கவலையாயிருது. யாரோ ஒரு பொண்ணு பொய் சொன்னான்னு இப்படி தண்டிச்சிட்டாரே, நான் அவர் கூடவே வாழ்ந்துகிட்டு பல்லவியாவும் நடிச்சிட்டு இருக்கேன்னு அவர்கிட்ட போய் சொன்னோம்னா என்னவா கோவப்படுவாரு, என்ன முதல்ல அவர் ஏத்துக்குவாரா? கண்டிப்பா இந்த உண்மையை சொல்லிட்டேன்னா கார்த்திக் சாரோட லைஃப்ல இனிமேல் நான் இருக்கவே மாட்டேன். கடவுளை எவ்வளவோ நம்பிக்கையோடு வந்து என்ன சோதிச்சுட்டே எப்படி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தீபா. கார்த்திக் வந்து அவர் ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ராஜா வராரு. சாரி மாப்ள, இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்ல, சாரி மாப்ள அப்படிங்கிறாங்க. ராஜா சவுண்ட் இன்ஜினியர் வந்துட்டாரா? இல்ல மாப்ள இன்னும் வரல, அவரு ரெக்கார்டிங் இன்னைக்கு பண்றாங்களா என்னன்னு கேட்டாரு. ஏன்னா ஈவினிங் அவருக்கு ஒரு வேலை இருக்காமா. டேய் முதல்ல அவரை வர சொல்லுடா. சரி மாப்ள, அப்ப பல்லவி பல்லவி வருவாங்க, முதல்ல சவுண்ட் இன்ஜினியரை வர சொல்லு. மாப்ள பல்லவிக்கு போன் பண்ணி எப்ப வருவாங்கன்னு கேட்க முடியுமா? ஏன்னா இன்னைக்கு ரெக்கார்டிங்க முடிச்சாதான் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி எடிட்டிங் எல்லாமே முடிக்க முடியும் அப்படின்னு சொல்ற ராஜா. அதை கேட்டு இவன் சொல்றதும் கரெக்ட் தான் அப்படின்ட்டு கார்த்திக் வந்து கால் பண்றாரு. ஆபீஸ்ல அவங்க கேபின்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தீபா. ஐயோ பல்லவி போனுக்கு கால் வருதே அப்படின்னு எடுத்து பாக்குறாங்க. கார்த்திக் சார் தான். ஆஹா கார்த்திக் சார் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சைலண்ட்ல போட்டு போனை அட்டன் பண்ணாம விட்டுறாங்க. கார்த்திக் கிட்ட ராஜா கேக்குறாரு, என்ன மாப்பிள பல்லவி எடுத்தாங்களா போன்? ஆஹ் அவங்க அட்டன் பண்ணல. என்னது அட்டன் பண்ணலையா மாப்பிள? டேய் பல்லவி இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா வந்துருவாங்கடா, நீ போ மாப்பிள, நீ சொல்ற என்னமோ நம்பிட்டு போறேன் அப்படின்ட்டு அங்கிருந்து போறாரு ராஜா. கார்த்திக் செம்ம டென்ஷன்ல இருக்காரு. அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. தீபாவுக்கு ஒரே குழப்பம், என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அவங்க கேபின்ல இருந்து வெளியே வந்து உட்காந்துருக்காங்க. மறுபடியும் கார்த்திக் கூப்பிடுறாரு. ஐயோ கார்த்திக் சார் வேற கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை அட்டன் பண்ணிட்டு ஹலோ அப்படிங்கிறாங்க. பல்லவி எங்க இருக்கீங்க பல்லவி? சார் அது வந்து நேத்து ராத்திரி தானே உங்களுக்கு என்னோட சுச்சுவேஷனை அவ்வளவு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண, எனக்கு வேற ஆப்ஷனே இல்ல பல்லவி, இந்த கடைசி நேரத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது, ப்ளீஸ் பல்லவி நீங்க வாங்க. பல்லவி நீங்க ரெக்கார்டிங்க்கு வருவீங்கன்னு நம்பிக்கையில தான் பல்லவி நான் இப்ப போனை வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு கார்த்திக். பயங்கர குழப்பத்துல இருக்காங்க தீபா. கடவுளே நான் உண்மையை சொன்னா என்னோட வாழ்க்கையே போயிரும், ஆனா அதுவும் கூட பரவாயில்ல, இப்ப இருக்க குழப்பத்துல கார்த்திக் சார்னால இதை தாங்கிக்க முடியுமா? கரெக்டா அந்த டைம்ல மீனாட்சி கூப்பிடுறாங்க. ஐயோ மீனாட்சி அக்கா கூப்பிடுறாங்க. அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு போன் அட்டன் பண்றாங்க. என்ன தீபா சொல்லிட்டியா? அக்கா அது வந்து என்ன தீபா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா? அக்கா அதெல்லாம் இல்லக்கா, நான் இன்னும் கார்த்திக் சார்ட்ட சொல்லவே இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க தீபா. சின்னதா ஒரு டாக்குமெண்ட்ல இவ்ளோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி பயங்கர பிரச்சனை பண்ணிட்டாரு. வேலையை விட்டே தூக்கிட்டாரு கார்த்திக் சார் அந்த பிரியாவை. ஆனா நான் தெரிஞ்சு இத்தனை விஷயத்த இப்படி பெரிய விஷயத்த நான் மறைச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நினைச்சு ரொம்ப பயமா இருக்குதுக்கா. கொஞ்சம் முன்னாடியும் கூட கார்த்திக் சார் பல்லவி போனுக்கு கால் பண்ணி நான் நம்பிக்கையோட இருக்கேன், நீங்க கண்டிப்பா பாட வருவீங்க அப்படின்னு சொல்றாருக்கா. அவர் குரலே சரியில்லைக்கா, டைம் வேற ஆயிட்டே இருக்கு, கார்த்திக் சார் ரொம்ப டென்ஷனா இருக்காருக்கா, ப்ரெஷர் தாங்க முடியாம ஏதாச்சும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குதுக்கா. தீபா நீ சொல்றத பார்த்தா ரெண்டு பேர்த்தோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்குது தீபா. அக்கா என்ன விடுங்கக்கா, நான் எப்படியோ மேனேஜ் பண்ணிக்குவேன், ஏதோ ஒண்ணு யோசனை பண்றாங்க மீனாட்சி. சரி தீபா நீ இப்போ போனவை எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்றாங்க. நானே உனக்கு கால் பண்றேன்னு வேற சொல்றாங்க. அக்கா அப்படிங்கிறாங்க. வெய் தீபா நான் உனக்கு அப்புறம் கால் பண்றேன் அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க மீனாட்சி. அடுத்தது ராஜா செம்ம ஸ்பீடா கார்த்திகோட கேபின்குள்ள போறாரு. இவன் எதுக்கு இப்படி போறான், முதல்ல இவனுக்கு ஒரு டெர்மினேஷன் லெட்டர் கொடுக்க சொன்னா சந்தோஷமா நான் டைப் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஸ்னேகா. மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வர்றாரு ராஜா. டே ஏன்டா இப்படி தலை தெறிக்க ஓடிட்டு வர, என்னடா? ஆ பல்லவி வந்துட்டாங்களாமா, கீழே இருந்து செக்யூரிட்டி கால் பண்ணா, ரொம்ப சந்தோஷம்டா, சரி வாடா போலாம் அப்படின்னு கார்த்திக் ராஜா ரெண்டு பேரும் வர்றாங்க. வெளியே வந்து போயிட்டு இருக்கும் போதே ஸ்னேகா சொல்றாங்க, எதுக்கு இப்படி தேவையில்லாம வாய் சவடால் விடணும், இப்ப எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ராஜாக்கு ஒரு போன் கால் வருது. யாருடா இப்போ கால் பண்றது? மாப்பிள்ள சவுண்ட் இன்ஜினியர் தான் கூப்பிடுறாரு மாப்பிள்ள, நீ போடா நான் பேசிட்டு வரட்டுமா? சரிடா சீக்கிரம் முதல்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்க இருந்து போறாரு. சொல்லுங்க ஸ்டீஃபன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கி வர்றாரு. லிப்டுக்கும் கூட வெயிட் பண்ணல கார்த்திக், அவ்வளவு ஸ்பீடா கீழே இறங்கி வர்றாரு. பார்த்தா செம்ம அதிர்ச்சிங்க. பர்தா போட்ட பொண்ணு ஒண்ணு நிக்குது. பக்கத்துல நம்ம மீனாட்சி நின்னுட்டு இருக்காங்க. அண்ணே நீங்க என்ன இங்க நிக்கிறீங்க? தம்பி நான் தான் இவங்களை கூட்டிட்டு வந்தேன் தம்பி. நீ ஏற்கனவே பல்லவியோட நம்பரை தீபாக்கு கொடுத்திருந்தியாமா, அதனாலதான் தீபாக்கு கால் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா தீபா போனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டான், நான் தான் அட்டன் பண்ணேன். அவங்க சொன்னாங்க இப்படி நம்பர் மிஸ் ஆயிருச்சாமா உன்னோட நம்பரு, அதனால தீபாக்கு கால் பண்ணேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கார்த்திக் சொல்றாரு, ஆமா நீ தீபாக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்காக நான் பல்லவி போன் நம்பரை கொடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. தீபா பர்தா போட்டிருக்காங்க, பல்லவி வாய்ஸ்ல தான் பேசிட்டு இருக்காங்க, வாய்ஸ் மாத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. சார் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்திட்டேன் சார், நீங்க சீக்கிரம் ரெக்கார்டிங் ஆரம்பிச்சீங்கன்னா சீக்கிரம் முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன் சார். அப்ப மீனாட்சி சொல்றாங்க, நான் நல்லா விசாரிச்சுட்டேன் கார்த்திக், நீங்க ரசிக்கிற குரல் இந்த பொண்ணோட தான், இவங்களை பாட சொல்லி கூட கேட்டுட்ட தம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சரி அண்ணி, பல்லவிக்கு பரதாக்கும் என்ன சம்பந்தம் தம்பி? நான் அதையும் கேட்டேன் தம்பி, பாடதானே வந்திருக்கேன், முகம் எதுக்கு காமிக்கணும் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. சரி அவங்க சொல்றதும் சரிதான், ரெக்கார்டிங் ஃபர்ஸ்ட் முடிக்கிட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுட்டேன் தம்பி. சார் அவங்க சொல்ற மாதிரியே எனக்கு என் முகத்தை காட்டிக்க விருப்பம் இல்ல சார், என் குரலுக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளவு முயற்சி எடுக்கிற உங்ககிட்ட எந்த சங்கடமும் ஏற்படுத்தக்கூடாது சார். சார் அதுக்காகவாவது என்கிட்ட இதுக்கு மேல கேட்காதீங்க சார், பிளீஸ் சார். சரிங்க பல்லவி, நான் உங்களை ஏமாத்த விரும்பல, ஆனா நேத்தும் கூட பல்லவி விஷயத்துல நான் ஏமாந்திருக்கேன், நான் திரும்ப திரும்ப ஏமாற விரும்பல. இன்னும் சொல்ல போனா உங்க பேர் பல்லவி தானாங்கிறது எனக்கு டவுட் இருக்கு, நீங்க சொல்றது எப்படிங்க நான் நம்புறது சார்? நீங்க தேடிட்டு இருக்க குரல் என்னோட தான் சார் அப்படின்னு ப்ராமிஸ் வேற பண்ணிட்டு என்னோட வாய்ஸ் வந்து உங்களுக்கு ஃபெமிலியர் தானே சார், இன்னைக்கு ரெக்கார்டிங் பண்ணாதான் நாளைக்கு எல்லா விதம் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஆல்பமை ரிலீஸ் பண்ண முடியும்னு எங்க கிட்ட சொன்னீங்கல்ல சார். சார் எப்படியாச்சும் இப்போ ரெக்கார்டிங்கை முடிச்சிடலாம் சார், அதுக்கப்புறம் எல்லாமே பேசிக்கலாம் சார் அப்படின்னு தீபா சொல்றாங்க. அதாவது பல்லவியா நடிக்கிற தீபா சொல்றாங்க. கார்த்திக் அவங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங் முடிச்சிடலாம் கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சியும் சரி நீ வாங்க உள்ள அப்படின்னு சொல்லி கார்த்திக் பல்லவியையும் மீனாட்சியும் கூட்டிட்டு போறாங்க. அப்படியே வந்து நம்ம மீனாட்சி கேக்குறாங்க, கார்த்திக் அப்படிங்கிறாங்க. அண்ணி சொல்லுங்க அண்ணி, தீபா இங்க இருக்காளா கார்த்திக்? ஏன்னா நீங்க டென்ஷனா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு பயங்கர டென்ஷன் ஆனா கோயிலே சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னா அதான் வந்துட்டாளா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னாங்க. போன் வேற இல்ல வீட்லயே வச்சுட்டு போயிட்டாளா அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் ரெக்கார்டிங் டென்ஷன்ல இருந்தனால கவனிக்கல, நீ போனை வேற வீட்டுல விட்டாங்கன்னு சொல்றீங்க, சரி பாப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறாரு. போகிறப்பே அக்கா அப்படிங்கிறாங்க தீபா. தீபா பேசாம வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க மீனாட்சி. அதுக்கப்புறம் எல்லாங்க ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ள போயிடுறாங்க. சரி ஹெட்போனை மாட்டிக்கிங்க அப்படின்னு ராஜா சொல்லிட்டு இருக்காங்க. டேக் போலாமா அப்படின்னு கேக்குறாரு ராஜா. ஆ போலாம் சார் அப்படின்னு. அதாவது இனிமேல் தீபாவா அந்த வேஷத்துல இருக்கும்போது நம்ம பல்லவினே சொல்லலாம். பல்லவி சொல்றாங்க. அப்ப கார்த்திக் சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம், நீங்க வந்து மியூசிக் இல்லாம பல்லவி மட்டும் கொஞ்சம் பாடுங்க பல்லவி அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம தீபாவும் அதாவது பல்லவிங்க அவங்களும் பாட்டு பாடுறாங்க. பாடினோடனே ஓகே டேக் போலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. டவுட் இல்ல இவங்க பல்லவி தான், சரி டேக் போலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு கார்த்திக். சந்தேகம் இல்லை இவங்க பல்லவி தான், டேக் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவி ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்க இருந்து போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டேக் போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேன்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா நம்ம தீபா பாட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பாடுற பாட்டை கேட்டுட்டு எல்லாருமே ரசிக்கிறாங்க. ஸ்னேகா வந்து நம்ம தீபா தானே தெரியாதுல்ல, அதனால ஸ்னேகாவும் ரொம்ப ரசிக்கிறாங்க இவங்க பாட்டை. நம்ம மீனாட்சி பாத்தீங்கன்னா அப்படியே ட்ரீமுக்கு போறாங்க. பர்தா போட்டுட்டு தானே பாடிட்டு இருக்காங்க தீபா. அப்படியே வந்து நம்ம தீபா பர்தாலாம் எடுத்துட்டு அவங்களே நேரா பாடிட்டு இருக்க மாதிரி பல்லவியா இல்லாம தீபாவா பாடுற மாதிரி நினைச்சு பாத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் இந்த பாட்டை ரசிச்சு கேட்டுட்டு இருக்காருங்க. இப்ப ஃபுல்லா வந்து தீபாவா தான் பாடிட்டு இருக்காங்க. அந்த பர்தா போட்ட பெண்ணா பாடல. எபிசோட்ல வந்து அது மாதிரிதான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாவும் பாடி முடிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.